ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது மார்ச் நாலாம் தேதி வருது. மூணாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடும் பட்சத்தில் நீங்கள் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். மறக்காமல் கோரிக்கை அனுப்புகிறவங்க உங்கள் ஊர் பேர் போட்டு அனுப்பணும், அது அவசியம் அனுப்ப வேண்டியது, அதுவும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு murugan வழிபாடு பண்ணுறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவுமே சூப்பரான ஒரு பதிவாக இருக்குங்க. ராஜயோக முருகனின் ராஜயோக வார்த்தைன்னு இதை சொல்லலாம். செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு பவர்ஃபுல் மேஜிக் வேர்டுன்னு சொல்லலாம். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் வீட்டுக்கார் குடியை மறந்து வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், சந்தேக புத்தி மாற்றணும்னு சொல்லி அப்படியே டோட்டல் சேஞ்சுங்கக்கா. எங்கள் வீட்டுக்கார் இப்போ தண்ணி அடிக்கிறது இல்லைங்க. அது என்ன மாயன்னே தெரியலிங்க. அப்புறம் அவர் வாயிலே சொல்கிறாருங்கக்கா, ஐயோ அந்த அம்மாவை கும்பிட்டதுக்கப்புறம் நான் குடி குடி என் புத்தி எதுக்கு குடிச்சேனே தெரில, இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த குடியை விட்டுட்டாருக்கா. இப்போ குடிக்கிறது இல்லைங்க. அவர் பாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு, வராரு, நிம்மதியாக இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேங்க்கா. கண்டிப்பாக எங்கள் எல்லார் மாதிரியும் என்னுடைய லைஃப்பில் நடந்ததும் யூடியூப்பில் வரணும், எல்லாத்துக்கும் அந்த அம்மாவோட ம அருமை வந்து தெரியணும்னு நான் ஆசைப்படுறேங்க்கா. நிஜமாக சொல்கிறேங்க்கா, மனசார அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக கல்யாணம் பண்ணி ரொம்ப சித்திரவதைப்பட்டேங்க்கா. என் குழந்த வயிற்றுல இருக்கும்போதும் சரி, பிறந்தப்போ சரி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க. அந்த அம்மா ஆனதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அப்படியே எனக்கு ஆனந்த கண்ணீர் தான்க்கா வருது. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்ன பேசுறதுன்னே புரியலக்கா. சீரியஸாவே நான் கும்பிட்டு ஒவ்வொரு பக்கம் பார்க்கும்போதெல்லாம் அம்மாவோட உருவமா தெரியும், ஏதோ ஒரு ரூபத்துல அம்மாவோட முகம் தெரியுற மாதிரியே இருக்கும்க்கா. அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு பூச்சி மாதிரி வந்துட்டு போகும் பக்கத்துல. அது வந்து நமக்கு வந்து ஒரு ஆறுதலா சந்தோஷமா இருக்குக்கா.
நன்றி சகோதரி. மனசுக்கு எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயத்துல இருந்தாலும் கூட ரிசல்ட் கிடைக்கிது, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது நமக்குமே மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. தொடர்ந்து அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், அவங்க குழந்தைங்களோட அவர் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போது இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை murugan வழிபாடு பண்ணுறவங்க, murugan கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறவங்க, இப்படி ஒரு ஒரு வீக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறவங்க நிறைய கேட்டகரி இருப்பீங்க. நீங்கள் அப்படி செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நான் சொல்கிற டெக்னிக் கூட ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு என்ன சொல்கிறதுனா, முருகனின் ராஜயோக வார்த்தைன்னு சொல்லலாம். அதாவது ராஜயோக வார்த்தை மீன்ஸ் முருகனுக்குரிய அந்த ராஜ அலங்காரத்தை பார்த்தா நமக்கு எப்படி ஒரு ஒரு அதாவது லக்கு அடிக்கும். முருகனோட ராஜ அலங்காரத்தை பார்க்கும்போது ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும். அந்த வருஷமே வந்து நமக்கு ஒரு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய யோகமெல்லாம் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுபோல் இது சித்தர்கள் சொல்லி வச்ச ராஜயோக முருகனின் சக்தி வாய்ந்த வார்த்தைன்னு இதை சொல்லலாம். இந்த வார்த்தை வந்துட்டு பல விஷயங்களுக்கு வந்து நமக்கு உதவியாக இருக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னாலும் ஓடி வந்து நமக்கு உதவி செய்யும். ஏதாவது ஒரு தலைக்கு மேலே ஒரு ப்ராப்ளம், இப்போவே எனக்கு ஒரு இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் தெரியணுமா, ஓடி வந்து நமக்கு உதவி செய்யும். அதே போல் எனக்கு ஏதாவது அதிர்ஷ் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், ராஜபோக வாழ்க்கையை நான் வாழணும், ராஜயோக வாழ்க்கையை நான் அனுபவித்து வாழணும்னு நினைக்கிறேன், எனக்கு கஷ்டமே இல்லாத வாழ்க்கை வேணும். அதே மீறி நம்ம ஒரு ப்ராப்ளம்ல சிக்கிறோம் அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சு நமக்கு சக்ஸஸை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இருக்குங்க. சூப்பர் பவர் வார்த்தைன்னு சொல்லலாம், சூப்பர் மேஜிக் பவர் வார்த்தைன்னு சொல்லலாம். இதையே இந்த ஒரு வார்த்தை போதும் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினச்சாலும் அப்படியே நடத்தி காமிக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது வந்து ஆன்சர் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போ இந்த முறையை செய்யறதுக்கு நமக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு ஆறு விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுவீங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை தீரணும், கடன்லேருந்து ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வெற்றிலை தீபம் வந்து போடுவீங்க. இந்த வெற்றிலை வச்சு அது மேலே ஆறு தீபங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறவங்க இருப்பீங்க. கிட்டத்தட்ட இந்த வெற்றிலை வச்சு தான் இப்போ நம்ம வழிபாடே பண்ண போகிறோங்க. வெற்றிலை வந்து நமக்கு ஒரு ஆறு வெற்றிலை இருந்தால் போதும். இந்த ஆறு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த முறையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதாக இருந்துச்சுன்னா கம்பல்சரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி ஆறு வெத்தலையை எடுத்துட்டு இந்த ஆறு வெத்தலையிலையும் அந்த நான் சொன்ன இல்லைங்களா பவர்ஃபுல்லான மேஜிக் வேர்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மேஜிக் வேர்டை இப்போ அந்த வெத்தலையில் நம்ம எழுதிக்கணும். இது வந்துட்டு நீங்கள் ஒரு ப்ளூ கலர் பெண்ணோ இல்லை க்ரீன் கலர் பெண்ணோ ஏதாவது ஒரு கலர் பென், பிளாக் கலர் தவிர்த்து ஏதாவது ஒரு கலர் பேனாவால் இதில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த வார்த்தையை இந்த வெத்தலையில் இதே போல் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த வார்த்தையை எப்படி சொல்லணும்னா குக ஹரன் சகதி குக, சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், குக ஹரன் சகதி குக. இது வந்துட்டு ஒரு மேஜிக் வேர்டுன்னு சொல்லலாம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. பல விஷயத்துக்கு இதுக்கு தான் அதுக்கு தான்லாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. எல்லா விஷயத்துக்கும் இது ஒரு மேஜிக் பண்ணும். இதை நினச்சி நம்ம வாயால் சொன்னாலே வெற்றிகள் கிடைக்கும், எழுதி வச்சாலும் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் வேர்டு. இப்போ ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா. இந்த ஆறு வெத்தலையிலையும் ஒரு ஒரு முறை இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதி இது மேலே நீங்கள் ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன்ல, இந்த மாதிரி வெத்தலையை இப்படி சுத்தையும் வச்சு நடுவில் ஒரே ஒரு நெய் தீபம் போட்டு இப்படி நீங்கள் விளக்கு வைக்கிறனாலும் வைக்கலாம். அந்த வெத்தலையில் இந்த வார்த்தை வந்து எழுதியிருக்கணும்.
இது ஒரு மெத்தட் இருக்குது. சில பேர் ஆறு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறவங்க இந்த ஆறு வெத்தலையிலையும் இந்த வார்த்தைகள் எழுதி ஒரு ஒரு வெத்தலை மேலேயும் ஒரு ஒரு விளக்கு வச்சு ஆறு விளக்கு லைனாக வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஸோ இது எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஒன்றா ஆறு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள், இல்லை ஆறு வெத்தலையில் இந்த வார்த்தையை எழுதி ஒரே ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள். எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதே போல் இன்னொரு ப்ரொசீஜர் என்னென்னா, இந்த மெத்தட் வாரத்துக்கு ஒரு வாட்டி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யறனாலும் செய்யலாம். ஒன்றா காலையில் எந்திரிச்சோன்னே பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணும்போது இன்னும் சூப்பர் எஃபெக்ட் கிடைக்குங்க. ஈவினிங் நீங்கள் விளக்கு வைப்பீங்கல்ல, அந்த நேரத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். சந்தியாகாலம் எப்போன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சூப்பரான நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு என்ன பவர் இருக்கோ அதே நேரம் சந்தியாகாலத்துக்கு இருக்கனால நீங்கள் அந்த டைம்லிங்க கூட, அதாவது அஞ்சு டு ஆறு சந்தியாகாலம் அந்த ஒரு மணி நேரம் வெரி பவர்ஃபுல்லுங்க. நீங்கள் அந்த நேரத்தில் கூட இந்த விளக்கை வச்சு வழிபாடு பண்ணி நீங்கள் என்ன நினச்சி இந்த தீபத்தை வைக்கிறீங்களோ, எதுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ, அது கம்பல்சரி ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்து கொடுத்தே தீருங்க. அதுவும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொடுக்கக்கூடிய பவர் இருக்குது அப்படிங்கிறனால நான் சொன்ன மாதிரி இதை வாரத்துக்கு ஒருக்க நீங்கள் செய்கிறனாலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அதை விட்டிங்கன்னா ரெகுலராக பண்ணணும். ஏதாவது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, எனக்கு சீக்கிரம் ஒரு ரிசல்ட்டு கிடைக்கணும், மனசு வந்து ரொம்ப வேதனையில் இருக்கேன் அப்படின்னு நினச்சவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக கூட பண்ணலாம். அதாவது குறைஞ்சது மூணு நாளில் ஆரம்பித்து ஏழு நாள், ஒன்பது நாள், பதினோரு நாள், இப்படி நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் கூட நீங்கள் பண்ணலாம். இது வந்துட்டு உங்களோட டைமிங்ஸ் பொறுத்து, உங்களால் எவ்வளவு நாள் கண்டினியூ பண்ண முடியும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் தொடங்கணும். அது ஒரு விஷயம் இருக்குது, அதை மட்டும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இப்படி பிளான் பண்ணி பண்ணும்போது இதை நீங்கள் தொட்டிங்கனாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு வார்த்தை, சித்தர்கள் எல்லாம் கூட பயன்படுத்திய ஒரு அபூர்வமான வார்த்தைன்னு இதை சொல்லப்பட்டிருக்குங்க. சூப்பர் மேஜிக் பவருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்து கிடைச்சே தீரும். அதே போல் இந்த வெத்தலையிலலாம் பேர் எழுதி வச்சுருக்கீங்களே, அந்த நாமம் எழுதி வச்சதை நீங்கள் அது காஞ்சு போகிற வரை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் பூஜையில் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அது உங்ககிட்ட இருக்கிறதே ஒரு சூப்பரான ஒரு பவர் தான் அது. அதனால் அது காஞ்சு போகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. காஞ்சு போயிருச்சு அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து என்ன பண்ணுங்க, அதை நல்லா பொடி பண்ணிவிட்டு நீங்கள் தலைக்கு தடவுற எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வெத்தலை காஞ்சு போச்சுன்னா நல்லா மிக்சியில் போட்டு ஒரு பவுடர் ஃபார்மேட்டில் அரைச்சிட்டு அதை நீங்கள் தலைக்கு த பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த பொடியை வந்து தலைக்கு யூஸ் பண்ணுறது கூட நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தினாலும் உங்களுக்கு உதவியாக தான் இருக்கும். அதனால் இதை நீங்கள் தூக்கியெல்லாம் போட்டுற வேண்டாம். சில பேர் அதை தூக்கி போடலாமான்னு உங்களுக்கு டவுட் வரும்ல, அதுக்காக வேண்டி இதை வந்து நான் சொல்கிறேன். இப்படி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லையா நீங்கள் குழந்தைங்களுக்கு சாம்பிராணி புகை போடுறப்ப கூட பயன்படுத்திக்கலாம். நிறைய பேத்துக்கு நோய்கள்லேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறது நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.